நம்மளோட அதிகமான ஆசை என்னவாக இருக்கும்? நமக்குன்னு சொந்தமான ஒரு வீடு இருக்கணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கஞ்சாக இருந்தால் கூட நம்ம சொந்த வீட்டில் இருந்து குடிக்கணும். நம்மளுடைய கடன் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையை வந்து வழி நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவு. ஏன் இந்த உலகத்தில் யாரெல்லாம் மிடில் கிளாஸாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய அதிகபட்ச கடனே இது ரெண்டும் மட்டும்தான் இருக்கும். ஆமாண்ணா எனக்கு அக்ரின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் இதை நீங்கள் வந்து அக்ரி பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் கடனை எப்படி அடைக்கிறது, அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கான என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு லாஸ்ட்டு எனக்கு ஒரு ரெண்டு வாட்டி ஒரு நிறைய கமெண்ட்டில் என்ன கேட்டாங்கன்னா, இந்த youtube சேனல் நான் ஆரம்பிக்கணும்னு இருக்கிறேன், அது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான விளக்கமும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சது, அதுவும் சில பேர் சொல்லாத ஒரு விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்துட்ருக்க யாராவது நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஒரு வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அந்த வீடு வந்து நமக்குன்னு ஒரு இடத்துல இருக்கணும். அதாவது ஒரு லேண்டில் நம்ம ஒரு வீடு வாங்கினதாக இருக்கணும், இல்லைன்னா நம்ம வீடு கட்டினதாக இருக்கணும். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்கன்னா அந்த இருக்கிற அந்த ஒரு 600 700 ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் என்ன இருக்கும், உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். அதை நீங்கள் திருப்பி ரீசேல் பண்ணும் போது அதுக்கான வேல்யூங்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து வீடு கட்டணும் அப்படிங்கும்போது ஒரு லேண்டாக வாங்கி அதில் நீங்கள் வீடு கட்டுறத பாருங்கள். இப்போ லேண்டுங்கும் போது நிறைய இடத்துல லேண்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று, லேண்டை வாங்கும் போது நிறைய அந்த அந்த ஏமாத்துறாங்க. ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க நல்லா ஏமாத்துறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப கிளியராக எடுத்தோடனே வாங்குறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணாதீங்க. ஒரு 100 வாட்டி அதை அலசி ஆராய்ஞ்சி பாருங்கள். ஏன்னா ரொம்ப சீட்டிங் நடக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் அதில் போட போகிறோம். கஷ்டப்பட்டு சம்பாரித்த அமௌண்ட் அதில் போடும்போது விசாரித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கணும். இப்போது லேண்டு வாங்கிட்டோம். லேண்டு வாங்கின உடனே நம்ம வந்து அதில் வீடு கட்டலாமா? வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அந்த லேண்டு வாங்குறதுக்கு நீங்கள் எப்படியும் லோன் பாதி போட்டிருப்பீங்க, நகை அடகு வச்சுருப்பீங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை போட்டு நீங்கள் வந்து மீட்டு எடுங்க. அந்த நகையை, லோனு இதெல்லாம் அடைச்சிட்டு மீட்டு எடுங்க. அப்போ அந்த லேண்டோட வேல்யூ உங்களுக்கு என்னவாக இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து டெவலப்டு ஏரியாவில் வந்து லேண்டு வாங்குறத விட டெவலப்பிங் ஏரியாவில் லேண்ட் வாங்குறது நல்லது. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்ச ஒரு இடத்துல வந்து நீங்கள் லேண்டு வாங்குனீங்கன்னா அதோட மதிப்பு இன்றைக்கி இருந்த விட கொஞ்சம் வருஷம் கழித்து ஒரு 10% தான் ஏறி இருக்கும். இதே டெவலப் ஆகிட்டுருக்க அந்த ஏரியாவில், அதாவது இப்போ தான் ஒவ்வொருத்தவங்க வாங்கிட்டுருக்காங்க, அங்கே ஹாஸ்பிட்டல் வந்திருக்கு, பக்கத்தில் இப்போ மால் கட்டுறதுக்கு ஒரு இடம் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி சில சில அப்கிரேட் பண்ணிகிட்ருக்க இடத்துல நீங்கள் போய் வாங்கும்போது இன்றைக்கி நீங்கள் வாங்குகிற ரேட்டை விட உங்களுக்கு 50-60% என்னவாக இருக்கும், ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் இடத்த வாங்குங்க. மெயின் ரோட்டில் வாங்கணும், மெயினில் வாங்கணும்னு நினைக்கிறத விட கொஞ்சம் உள்ளே தள்ளி வாங்குங்க. அதாவது ரொம்ப உள்ளே இல்லை, ஓரளவுக்கு உள்ள மெயின் ரோட்டுக்கும் அதுக்கும் ஒரு 10 to 15 minutes travel பண்ணுற மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி என்ன இருக்குது, காரு பைக்கு நமக்கு இருக்குது. மோஸ்ட்லி அதில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், ட்ராவல் பண்ணுறோம். அதனால அந்த மாதிரி இடம் வாங்கலாம். இப்போ நீங்கள் வீடு உடனே கட்ட வேண்டாம். அடுத்தது இன்னும் அந்த கடனில் அடைஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் சேவிங்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு இடத்த வாங்க பாருங்கள். இன்னொரு ஒரு இடம், இன்னொரு இடம், அதாவது நம்மளால் முடிஞ்சு 1-2 இடத்த வாங்கி நீங்கள் வீடு கட்டும் போது ஹோம் லோனே போடாமல் இந்த இடங்களை விற்று ஒரு இடத்துல நீங்கள் வீடு கட்டலாம். அப்போது அந்த இடத்தோட மதிப்பு உங்களுக்கு அதிகமாகிட்டே தான் இருக்கும். நீங்கள் கடனே வாங்காமல் நீங்கள் வச்ச நகையெல்லாம் மீட்டெடுத்து நல்ல ஒரு நிம்மதியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ண முடியும், ஒரு இடத்துல நீங்கள் வீடு கட்டலாம். உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அந்த மாதிரி உள்ள லேண்டை என்ன பண்ணலாம், நீங்கள் வாங்கலாம். வீடு கட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்து செலவு பண்ணதுக்கப்புறம் எப்படியுமே அதுக்கு நமக்கு நிறைய ரிப்பேரிங் ஒர்க்கு வரும். ஆனால் நீங்கள் லேண்டாக இருக்கும்போது நமக்கு என்னவாக இருக்கும், அதோட மதிப்பு அதிகமாகிட்டு தான் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இடம் வாங்கிறீங்க அப்படின்னா உடனே வீடு கட்ட பிளான் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. தள்ளி போட்டு இப்போ ரெண்ட்டில் இருக்கீங்க, ரெண்ட்டில் இருந்து என்ன பண்ண போகிறீங்க, லீஸுக்கு போங்க. அப்புறம் கடன் பார்த்திங்கன்னா ஒரு பங்கு நம்ம எப்போ நமக்கு செலவு இருந்தாலும் ஒரு 10% நம்ம என்ன பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த சேவிங்ஸ் மூலயமா தான் நம்மளால் கடனை அடைக்க முடியும். கடனை அடைக்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்மளால் கடனை அடைக்க முடியுங்கிற அந்த பாசிட்டிவிட்டியை நமக்குள்ளே கொண்டு வரணும். பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் நான் கடன் அடைச்சிருவேன் கடன் அடைச்சிருவேன்னு நினச்சிட்டே இருக்கிறதுனால நம்ம அடைச்சிருவோம் அப்படிங்கிறது கிடையாது.
அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்துட்ருக்கணும். நம்ம வந்து பணம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கான வேல்யூ கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சர்வீஸ் மூலயமா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கும், சாரி ஒரு மணி கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ண தெரியும், நீங்கள் அந்த சர்வீஸ் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கான ஒரு வேல்யூ மணியை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டிங்கன்னா, இப்போது நயன்தாரா, விஜய் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் சட்டுன்னு பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ என்ன பண்ணியிருக்காங்க, க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கணுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அவங்க சீக்கிரத்தில் அவங்க வந்து என்னவாக இருக்க மாட்டாங்க, அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. அதுபோல் நம்ம வந்து எல்லார் இடத்துலையும் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் காமிச்சிக்க கூடாது. நல்லா வந்து அதுக்காக நீங்கள் அந்த பிகு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லலை. அதாவது ஓரளவுக்கு நீங்கள் உங்களை பற்றி யோசித்து நீங்கள் எப்படி அந்த கடனை அடைக்கலாம், நம்ம என்ன மாதிரி சர்வீஸ் கொடுக்கலாம், இன்னும் நம்மளோட பிஸ்னஸில் என்ன மாதிரி ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த மாதிரி யோசித்து நீங்கள் பிளான் பண்ணலாம். இப்போது என்கிட்ட ஒரு மெசேஜில் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நான் youtube சேனல் பண்ணணுன்னு நினைக்கிறேன், எப்படி பண்ணுறது அப்படின்னு. youtube சேனல் பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயம். நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சைடு பிஸ்னஸ் பண்ணணுன்னு நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. இது பிஸ்னஸுங்கிறது youtube சேனலில் நீங்கள் ஏதாவது இப்போ ஸ்டார்ட் பண்ணி நடுவில் அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் youtube சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அது எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து பண்ணுங்கள். ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்சிஸ்டன்சியாக நீங்கள் என்ன பண்ணணும், வீடியோ போடணும். நீங்கள் எந்த டைமில் நீங்கள் வந்து வீடியோ வந்து ஒரு வாட்டி அப்லோட் பண்ணுறீங்களோ அதே டைமில் தான், அதே டேயில் தான். இப்போ நீங்கள் திங்கக்கிழமை நான் வந்து 11 o'clock நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், வாரத்துக்கு ஒரு நாள் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா, அதே மாதிரி அடுத்த மண்டே அந்த திங்கக்கிழமை 11 மணிக்கெலாம் உங்களுடைய என்ன ஆகணும், உங்களுடைய வீடியோ வந்து அப்லோட் ஆகிருக்கணும். நீங்கள் ஷெடியூல் பண்ணி வச்சுருக்கணும். அந்த டைமில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது, முன்னாடியே அப்லோட் பண்ணி என்ன பண்ணணும், ஷெடியூல் பண்ணி வச்சிடணும். இது வந்து நம்ம சேனல் கிடையாது, youtube டிப்ஸ் பற்றி சொல்கிறது. என்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு கமெண்ட்லேயும் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். இருந்தாலும் நான் கிளியராக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ அவங்களாம் நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்க. ஏன்னா youtube சேனலில் எடுத்தோடனே நமக்கு வந்து என்ன ஆகிடாது, சேலரி, அதாவது பணம் வராது. நம்ம அதுக்கு பேஷனட்டாக இருக்கணும், அதாவது பொறுமையாக இருக்கணும். நீங்கள் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் இன்றைக்கி இல்லைனாலும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து என்ன ஆக முடியும், உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதனால நீங்கள் மனசை தளராமல் ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள்.